இப்போ டெங்கு இது எப்படின்னா, இது ஒரு வைரஸ்னால வருது. இது காய்ச்சல் வரும், கொப்புளங்கள் வரும், தசை மற்றும் மூட்டு வலி நமக்கு தெரியும். அப்போ உடனே நமக்கு டெங்கு காய்ச்சலா அப்படின்னு போய் டெஸ்ட் பண்ணால் டெங்குன்னு சொன்னால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, பயப்படாதீங்க, சரி பண்ணலாம். அதே போல் மலேரியா காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி, தலைவலி இருக்கும். அப்போ நம்ம உடனே நமக்கு மலேரியா காய்ச்சல் இருக்கா, குளிர் கூட இருக்கும், புரியுதுங்களா? அப்போ நமக்கு மலேரியா இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், சரியாக்க முடியும். கடைபிடித்தால் குணம் நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது ஜிகா வைரஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்ச்சல் இருக்கும், உடம்புல அங்கங்கே தடிப்பு தடிப்பாக ரேஷஸ், அலர்ஜி, அர்டிகேரியா மாதிரி கூட வரலாம். அப்புறம் மூட்டு வலி இருக்கும், கண் சிவந்து காணப்படும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் நமக்கு ஜிகா வைரஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும்னா கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதே போல் மஞ்சள் காய்ச்சல், இது ஃபீவர் இருக்கும், இது மஞ்சள் காமாலையை உற்பத்தி பண்ணும், உடல் வலி இருக்கும், கண் நகம் எல்லாம் பார்த்தோன்னா மஞ்சளாக இருக்கும், யூரின் மஞ்சள் அல்லது ப்ரௌன் கலரில் போகும், நாக்கு வெளுத்து மஞ்சள் நிறத்தில் காணப்படும். அப்போ இதை வச்சு நம்ம மஞ்சள் காமாலை டெஸ்ட் எடுத்து பிலிருபின் பார்த்தோன்னா எப்படி இருக்குது அதை பொறுத்து மஞ்சள் காமாலைன்னு கண்டுபிடிச்சி அதுக்கெல்லாம் சிகிச்சை உண்டு. எந்த காய்ச்சலாக எந்த கொசுக்கடினால வந்த நோய்களாக இருந்தாலும் ஆரம்பத்திலே பார்த்தோன்னா ஆபத்து இல்லாமல் காப்பாற்ற முடியும். இதே கவனிக்காம விட்டால் முற்றிய நிலையில் ஒரு மனிதனை காப்பாற்றுவது மிக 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 கடினம். ஏன் மஞ்சக்காமலையினால வந்து கோமா ஸ்டேஜ்க்கு போய் உயிரிழந்தவங்களாம் இருக்காங்க, புரியுறதா? அதனால ஆரம்ப நிலையில பார்த்தோன்னா நல்லது, கவனிக்காம விட்டா உயிருக்கு ஆபத்து. அதே போல யானை கால் வியாதி வரலாம் கொசுனால. அப்போ முக்கியமான நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னா, முதல்ல கொசு கடிக்காம பார்த்துக்கணும், கொசு வலை பயன்படுத்தலாம். இல்லைன்னா இப்பெல்லாம் பேட் இருக்கு வச்சுக்கலாம். கொசு வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது, அதை பயன்படுத்தணும். நம்ம சுற்றுப்புற சூழல் நல்லா வச்சுக்கணும். தண்ணி முதல் கொண்டு எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை மூடி வைக்கணும். அது போல் நம்ம பாதுகாப்பாக இருந்தால் இது போல நோய்கள் வராமல் கண்டிப்பாக பாதுகாக்க முடியும். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.